எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி எங்கடா வண்டியில் போயிட்டு இருக்கேன்னு பார்த்துருக்கீங்களா? வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற வடுகந்தாங்கல், வடுகந்தாங்கல் பக்கத்தில் மயிலாடுமலை முருகர் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம வேலூர்லேருந்து கிளம்பி விரிஞ்சிபுரம் வழியாக வடுகந்தாங்கல் வந்தாச்சு. வடுகந்தாங்கல் அரசு மருத்துவமனை பக்கத்தில் ரைட் எடுத்தோன்னா ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு. இங்கேருந்து நேராக மயிலாடுமலை முருகர் கோயிலுக்கு போய் சேரும். கிட்டத்தட்ட நம்ம மயிலாடுமலை முருகர் கோயில் கிட்ட வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இது தான் நடப்பாதைக்கான வழின்னு நினைக்கிறேன். வாங்க, நம்ம இங்கே நடப்பாதைக்கான வழி இருக்கிற மாதிரியே தெரில, ஃபுல்லாக மரங்களாக இருக்குது. வாங்க நம்ம கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். முடிஞ்சால் நடந்து போவோம், இல்லைன்னா நம்ம வண்டியிலேயே மேலே போகிறதுக்கு வழி இருக்குன்னாங்க. அந்த பக்கம் நம்ம மேலே போயிடலாம். இந்த வழியில் நம்மளால் நடந்து போக முடியாது போல். ஏன்னா இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இப்போவே அஞ்சு நாற்பது. அதனால் நம்ம வண்டியில் போகிறதே நல்லதுன்னு நினைக்கிறேன். நம்ம வண்டியிலேயே மேலே போயிடலாம். ரொம்பவும் பக்கத்தில் தான் இருக்குது. ரோடு கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, ஆனால் நம்ம வண்டியிலையோ கார்லேயோ கூட போயிடலாம். கோயில்கிட்ட வந்தாச்சு. இங்கேருந்து பார்க்குறதுக்கே ரொம்பவும் அழகாக இருக்குது. மாலை நேரன்றதுனால செம்ம சூப்பராக இருக்குது இந்த அட்மாஸ்பியரு. வாங்க நம்ம முதல்ல போய் முருகரை சேவிச்சுட்டு வந்துடலாம். இங்கே ஆலயத்துக்கு வெளியில் விநாயகரோட சன்னதி இருக்குது. விநாயகருக்கு பின்னாடி அணையா விளக்கு வச்சுருக்காங்க. இங்கே யாகம் வளர்க்குறதுக்கான குண்டலம் வச்சுருக்காங்க. வாங்க நம்ம முருகரை சேவிச்சுடலாம். இவர் தாங்க மூலவரான மயிலாடுமலை முருகர். ஒம்போதே முக்கால் அடி உயரம் கொண்ட ஒரே கற்களாலான மயிலாடுமலை முருகர். தீப ஆராதனை நடக்குது, நீங்களும் சேவிச்சிருங்க. உற்சவரான முருகர், வள்ளி, தேவயானை மூன்று பேரும் ஒன்றா சேர்ந்து காட்சி அளிக்கிறாங்க. எதுக்காக இந்த தேங்காயெல்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்றத இங்கே இருக்கிற ஐயர்கிட்டே கேட்கலாம். வாங்க நம்ம அவர்கிட்ட பேசலாம்.
வேண்டுதல் தேங்காய். வேண்டுதல் தேங்காய்னாக்கா உங்கள் பேர், ஊர், தேதி, செல் நம்பர் எழுதி முருகர்கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணி நீங்கள் வேண்டிக்கின்னு சுற்றி வலம் வந்து கட்டணும். இதுக்கு வந்து பரிகாரம்னு கேட்டிங்கனாக்கா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை முருகர் கோயிலுக்கு வந்து காலையில் ஒரு பொழுதுலேருந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்ணும். நான்வெஜ்ஜு நூ ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு தவிர்த்தாக்கா நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக கைகூடி வரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த முருகன்.
முருகர் எத்தனை அடி உயரம்?
மு முருகருடைய உயரம் வந்து ஒன்பதே முக்கால் அடி.
இன்னைக்கு இங்கே எங்கெங்கே எப்போ எப்போ சிறப்பு பூஜைலாம் நடக்கணும்?
சிறப்பு பூஜை பார்த்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜை. கிருத்திகை நாளில் ஃபுல்லாக அன்னதானம், ஃபுல்லாகவே கோயில் நட திறந்துருக்கும். நைட்டு எட்டரை ஒம்பது மணி வரைக்கும் திறந்துருக்கும். மீதி சஷ்டி முருகருக்கு உகந்த நாள் எல்லா நாள்லேயும் கோயில் எப்பவுமே கோயில் திறந்துருக்கும். எல்லா நாள்லையுமே கோயில் திறந்துருக்கும். விசேஷம் என்னன்னாக்கா ஆடி கிருத்திகை, கிருத்திகை முக்கியமாக விசேஷம். மெயினாக வந்து செவ்வாய்க்கிழமை இந்த வேண்டுதல் தேங்காய் கட்டுறதுக்கு ரொம்ப உகந்த நாள். அதுதான் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
இந்த கோயில் எப்போண்ணா?
இந்த கோயில் வந்து எழுபதில் வந்து கிருபானந்த வாரியார் பிரதிஷ்டை பண்ணி அங்கே வேல் பிரதிஷ்டை பண்ணார். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி அங்கே வள்ளி தேவயானன்னு வச்சு அதான் எதுக்கு கோயில் தான் வந்து பழைய கோயில்.
சரி.
அதுக்கப்புறமா ஊர் ஜனங்கள்லாம் இது பண்ணி சில சித்தருங்கள்லாம் பாலமதி சாமியார், இங்கே மிளகாய் சித்தர், அதுக்கப்புறமா வந்து நாகராஜ சுவாமி, புலிப்பால் சித்தர், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த கோயிலை உருவாக்குனாங்க. இப்போ இந்த மூலஸ்தானம் இந்த கருவறை இப்போ இருக்கிற வந்து மேக்சிமம் ஒரு பன்னிரெண்டு வருஷ காலமாக இந்த இது இதில் இருக்குது. கிருத்திகை நாளில் வந்து மேக்சிமம் மூணாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பேர் கிராஸ் பண்ணுவாங்க. ஃபுல் அன்னதானம் உண்டு.
வாங்க நம்ம அடுத்து வள்ளி தேவயானைக்கு தனி சன்னதிகள் இருக்குது, அவங்கள போய் நம்ம வணங்கிடலாம். இவங்க முருகர் சன்னதிக்கு இந்த பக்கம் தேவயானை தாயாரோட சன்னதி இருக்குது. முருகர் சன்னதிக்கு இந்த பக்கம் வள்ளி தாயாரோட சன்னதி இருக்குது, இவங்களையும் தரிசிச்சிடுங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பிறங்கி முனிவர் இவரோட சன்னதி இருக்குது. இவர் தான் இந்த இடத்துல தவம் இருந்து ஐம்பத்தி நான்கு ஆண்டு பழமை வாய்ந்த மயிலாடுமலை முருகர் கோயில் தோற்றுவித்தவர்.
இதுதாங்க ஐம்பத்தி நான்கு ஆண்டு பழமை வாய்ந்த மயிலாடுமலை முருகர் சன்னதி. ரொம்பவும் பழமையான சன்னதி. இங்கே பார்த்தீங்கன்னா கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இங்கே அடிக்கல் நாட்டி இந்த ஆலயத்தை தொடங்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்துக்கு ஸ்ரீ சக்திவேல் முருகர் ஆலயம்ன்ற பேரும் சூட்டியிருக்காரு. இவங்க தாங்க ஐம்பத்தி நான்கு ஆண்டு பழமை வாய்ந்த முருகர் வள்ளி தேவயானை சிலைகள். இந்த வேலும் ஐம்பத்தி நாலு ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்சதாகவும் அந்த கோயிலோட ஐயரும் சொன்னார். என்ன நண்பர்களே, இந்த ஆலயத்தில் இருக்கிற முருகர் வள்ளி தேவயானை அவங்களோட சன்னதிகள்லாம் தரிசிச்சிட்டிங்களா? இந்த மயிலாடுமலை கோயிலோட மேப் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க. இந்த கோயில் எவ்வளோ அழகான இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்குன்றதையும் பார்த்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.